Welcome to On Record.
Peralai நேயர்களுக்கு வணக்கம். Welcome to on record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக டெல்லியிலிருந்து நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் புதுக்கோட்டை MM Abdullah அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு தான் பேச இருக்கிறோம். ஆனா வணக்கம்.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க கொடுத்த அந்த அறிக்கையை பார்த்தோம். திரு நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் அவர்கள் அதை வெளியிட்டிருந்தார். வக்ஃபு மசோதாவுல அது குறித்தான ஜேபிசில நீங்களும் திரு ஆ.ராசா அவர்களும் இருந்தீங்க. ரெண்டு பேரும் கொடுத்த திருத்தங்கள்ல பல வரிகள் ஒயிட்னர் போட்டு அழிக்கப்பட்டிருக்கிறது. 12th எக்ஸாம்லயே ஒயிட்னர் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஜேபிசில ஒயிட்னர் பயன்படுத்தி இருக்கிறாங்க. என்ன எழுதியிருந்தீங்க, என்ன அழிக்கப்பட்டிருக்கு?
ஆக்சுவலி பாத்தீங்கன்னா, அதாவது நாடாளுமன்ற கூட்டுக்குழு அப்படிங்கிறது வந்து ஒரு மினி பார்லிமெண்ட். ஒரு நாடாளுமன்றம் நடக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நாடாளுமன்றத்தினுடைய கீழவையில் ஒரு 500 சொச்சம் உறுப்பினர்கள், அதே போல நாடாளுமன்றத்தின் மேலவையில் ஒரு 200க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள், இவ்வளவு பேர் இருந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்த ஒரு நீண்ட நாள் விவாதிக்கணும் அப்படின்னா அது வந்து நடக்கிற காரியம் இல்லை. அப்ப என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ரொம்ப முக்கியமான மசோதா, இதை நிறைய விவாதித்து தான் நம்ம முடிவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அரசாங்கமும் எதிர்கட்சியும் முடிவு செய்தால் நாடாளுமன்ற கூட்டுக்குழு என்று ஒரு குழுவை அமைப்பார்கள். அந்த குழுவில் ஆளும் கட்சி அதனுடைய கூட்டணியை சேர்ந்தவர்கள், எதிர்கட்சி அதனுடைய கூட்டணியை சேர்ந்த உறுப்பினர்கள் இடம்பெறுவார்கள். இதில் பெரும்பாலும் யார் இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் தான் மிகுதியா இருப்பாங்க, எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் கம்மியா தான் இருப்பாங்க. இந்த கூட்டுக்குழுவை பொறுத்தளவில் அவங்க ஒரு 20 பேரும் நம்ம ஒரு 11 பேருமா வந்து இடம்பெற்றிருந்தோம். அப்ப இந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, it's mini parliament.
ஓகே.
அது வந்து ஒரு நாடாளுமன்றம் தான், ஒரு சின்ன நாடாளுமன்றம். அங்கே நடக்கக்கூடிய நடைமுறைகள், விவாதங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற நடைமுறை விதிகள் என்னவோ அதற்கு உட்பட்டுதான் அது எல்லாமே நடக்கும். ஆனால் அந்த விதிகளின்படி அந்த கூட்டம் நடந்துச்சானா அப்படியே கிடையாது.
ஓகே.
அதான் அதுல ஒரு பெரிய சோகமான விஷயம், ஜனநாயகத்துக்கு சவாலான விஷயம். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், உங்களுக்கு எனக்கும் ஒரு சொத்து தகராறு இருக்கு, நம்ம ரெண்டு பேருக்கும் சொத்து தகராறு இருக்கு. இது சம்பந்தமா நீதிமன்றத்துக்கு நம்ம ரெண்டு பேருமே போறோம். அப்ப நீதிமன்றம் யாரை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உங்களோட உடன் பிறந்தவங்க, உங்க உடன் பிறந்தவங்களுக்கு அந்த சொத்துல பங்கு இருக்கா போகுதா அப்படின்னா அந்த சொத்து சம்பந்தப்பட்ட அந்த சொத்தில் உங்களோட சம்பந்தப்பட்டவங்களை விசாரிக்கணும் இல்லையா? அல்லது அந்த சொத்தில் என்னோட சம்பந்தப்பட்டவங்களை விசாரிக்கணும். ஆனா நம்ம ரெண்டு பேருமே இல்லாம பக்கத்து வீதியில குடியிருக்கிற யாரோ ஒருத்தரை கூப்பிட்டு இந்த சொத்து சம்பந்தமான விஷயத்தை நீங்க சொல்லுங்கன்னு கேட்கறது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, ஆங்கிலத்தில் ஸ்டேக் ஹோல்டர் அப்படிம்பாங்க. யாரை விட்னஸ் பண்ணணும்னா ஸ்டேக் ஹோல்டர்ஸ் தான் விட்னஸ் பண்ணோம்.
ஓகே.
ஆனால் இந்த வக்ஃபு விஷயத்தை பொறுத்தளவில் வக்ஃபு சொத்துக்களுக்கு எந்த விதத்திலும் சம்பந்தம் இல்லாத RSS இயக்கங்களை, அதனுடைய கிளை இயக்கங்களை ABVPல இருந்து ஆரம்பிச்சு எல்லாரும் வந்து அது சம்பந்தமா கருத்து சொல்லிட்டு இருந்தாங்க. வக்ஃபு சொத்துக்கள் சம்பந்தமா அவங்க எல்லாம் வந்து கருத்து சொல்லிட்டு இருந்தாங்க, இதை எப்படி செய்யணும், என்ன பண்ணணும்னு.
ஓகே
இதை அந்த நிலையிலும் கூட நாங்கள் எதிர்த்துக்கிட்டு தான் இருந்தோம். இது எதுக்காக அப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வந்த விட்னஸ்ல பெரும்பாலானோர் இப்படிதான் சட்டம் இருக்கணும்னு சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக அவர்களே போலியாக அவர்களுடைய இயக்கத்தை சேர்ந்த பல்வேறு தரப்பினரை ஏற்பாடு பண்ணி அவங்களெல்லாம் யாரெல்லாம் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் இல்லையோ அவங்களெல்லாம் வந்து விட்னஸ் சொல்ல சொல்லி இப்படிலாம் இந்த மாதிரியான கேலி கூத்துகள்லாம் நடந்தது.
ஓகே
அப்போ இது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அடாப்ஷன், அதாவது திருத்தங்கள் கொண்டு வருவாங்க.
ம்
திருத்தங்கள் கொண்டு வரப்ப நம்ம அமெண்ட்மெண்ட், அதாவது திருத்தங்களுக்கு அந்த அமெண்ட்மெண்ட், நம்ம அமெண்ட்மெண்ட் கொடுக்கலாம்.
ம்
அப்போ அந்த சட்டத்தில் இந்தந்த திருத்தங்கள் எல்லாம் வேணும்னா எதிர்கட்சி உறுப்பினர்கள் நாங்க கொடுக்குறோம். நாங்க கொடுத்த எதையுமே எடுத்துக்கல.
ம்
ஆனால் ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் கொடுத்த திருத்தங்களை எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. ஏற்கனவே அந்த சட்டம் சரியில்லைன்னு சொல்லி தான் நாங்க சொல்றோம். அதை மேலும் கடுமைப்படுத்தும் விதமாக ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் கொடுத்த திருத்தங்களை எல்லாம் வந்து அவங்க ஏத்துக்கிட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இது நாடாளுமன்றத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அடாப்ஷன் சமயத்துல அடாப்ட் பண்ணிடுவாங்க. அடாப்ட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம ஒரு டிசெண்டன்ட் நோட் கொடுக்கணும். டிசெண்டன்ட் நோட் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா எதிர்கருத்து, சரிங்களா?
ம்
இது மேல எனக்கு இதை நீங்க ஏத்துக்கிட்டீங்க, ஆனா இது மேல எங்களுக்கு இந்த கருத்தெல்லாம் இருக்கு, இது இதெல்லாம் நடக்கல, இது இதெல்லாம் இருக்கணும், இப்படி எல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றதுதான் டிசெண்டன்ட் நோட். இப்ப என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, இதற்கு முன்றும் போஃபர்ஸுக்கு ஜேபிசி இருந்துச்சு, 2Gக்கு ஜேபிசி இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. அப்போ அதில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி உறுப்பினர்கள் எதையெல்லாம் தவறு என்று சொன்னார்களோ அதை வந்து புள்ளி கமா மாத்தாம அப்படியே கேட்டாங்க. அதாவது இந்திரகுமார் ஒரு விஷயம் சொல்றீங்க, அதை நான் ஏத்துக்கல, இந்திரகுமார் சொல்லக்கூடிய விஷயத்தை ஏத்துக்கல, ஆனால் இந்திரகுமார் சொல்லுவதுதான் நடைமுறைக்கு வரப்போகிறது.
ம் ம்
ஆனால் ஏன் இந்திரகுமார் சொல்வதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அப்படின்னு சொல்லி நான் ஒரு பக்கத்துக்கு ஒண்ணு எழுதி கொடுக்குறேன்.
ம்
அப்போ அதுவும் அதுல இருக்கணும், சரியா?
ஓகே.
சட்டம் வந்துருச்சு, ஆனா அதுல அப்துல்லா இப்படி எல்லாம் எதிர்த்திருக்காருங்கிறது வரலாற்றுல இருந்தாகணும். இன்னைக்கு கான்ஸ்டிடியூஷனல் டிபேட் நம்ம படிக்கிறோம்ல,
ஆமா,
கான்ஸ்டிடியூஷனல் அசம்பிளி இருந்தது நமக்கு. நம்முடைய நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு நமக்கென்று ஒரு அரசியல் சாசனத்தை நாம் உருவாக்கினோம்.
ம்
அதற்காக பாத்தீங்கன்னா அந்த அரசியல் சாசனம் உருவாக்குவதற்கு முன்பு கான்ஸ்டிடியூஷனல் அசம்பிளி, அதில் நம்முடைய தமிழகத்தை சேர்ந்த காயிதே மில்லத் அவங்க எல்லாம் அதுல இருந்தாங்க. பாபா சாஹேப் அம்பேத்கர் அதனுடைய தலைவராக இருந்தார். அந்த டோட்டல் ஹிஸ்டரி இருக்கு, யாரெல்லாம் ஆதரிச்சு எதெல்லாம் ஆதரிச்சு பேசினாங்க, எதெல்லாம் எதிர்த்து பேசினாங்கிறதுனா டோட்டல் ஹிஸ்டரி இருக்கு. அப்படிங்கிற நம்ம ஒரு டிசெண்டன்ட் நோட் கொடுக்குறோம். அந்த நோட்ல சில இதெல்லாம் பாத்தீங்கன்னா இவங்க வந்து அழிச்சு வச்சிருக்காங்க.
ம்
அழிச்சு வச்சுட்டு எதையெல்லாம் நாம் கடுமையாக விமர்சித்து சொல்லியிருக்கோமோ அதெல்லாம் வந்து அழிச்சிட்டு இன்னும் பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் கொடுத்ததுல எல்லாம் பாத்தீங்கன்னா 50% 70% தான் நீக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
இதுல இன்னொரு பெரிய சோகம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்படி நீக்கியிருக்காங்க, நீக்க கூடாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காலையில நாங்க வந்து தயார் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
நாடாளுமன்றத்தின் கீழவையில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் அந்த உள்வட்ட பகுதி வெள்ளுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்குள்ள இறங்கி போராடுறாங்க.
ஆமா.
இங்க பொறுத்தளவுல ராஜ்யசபால பொறுத்தளவுல நாங்க ஒரு 3 பேர் தான் வந்து உள்வட்ட பகுதியில போய், அதில் உறுப்பினர்களாக இருந்த 3 பேர் உள்ள போய், உறுப்பினர் அல்லாத ஒருவரும் உள்ள போய் போராடுறோம்.
ம்.
போராடும் போது minority affairs minister Kiren Rijiju அவர் வர்றாரு.
ஆ.
கிரண் ரிஜிஜு வந்து என்ன சொல்றாருன்னா, இவங்க தப்பா போராடுறாங்க, இவங்க கொடுத்த டிசன்டன்ட் நோட்ஸ் வந்து அப்படியே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு, இதுவும் வந்து அந்த ரிப்போர்ட்டோட சேர்த்திருக்கு அப்படிங்கிறாங்க. மரியாதைக்குரிய சகோதரி நிர்மலா சீதாராமன் அவங்களும் அதை கேட்டுட்டு அப்துல்லா தப்பா இது பண்றாரு, அது பாத்தீங்கன்னாலே தெரியும், என் பேரை மென்ஷன் பண்ணி அவங்க பேசுவாங்க, தப்பா இது பண்ணி தகராறு பண்ணிட்டு இருக்கிறாரு, மைனாரிட்டி அஃபேர்ஸ் மினிஸ்டரே சொல்றாரு எல்லாமே உள்ள இருக்குன்னு அப்படின்னு சொல்லி இது வந்து மேலவையில நடக்குது.
ம். ஆமா. ஆ.
அதே நேரத்தில் கீழவையில் நாடாளுமன்றத்தினுடைய மக்களவையில் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீக்கப்பட்டதை சேர்த்தால் எங்களுக்கு ஆட்சேபணம் இல்லை, அதை பத்தி எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை, ஆளுங்கட்சிக்கு ஆட்சேபணம் இல்லைங்கிறாரு.
ஓகே.
எப்படி இங்க வந்து சிறுபான்மைத்துறை அமைச்சர் வந்து எதையுமே நீக்கலங்கிறாரு, நாங்க தவறா போராடிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஓ ஓ. ம்.
அவங்களும் நிர்மலா சீதாராமன் சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் அந்த பக்கத்துல இன்னொரு அவையில் என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நீக்கினதை வந்து சேர்த்துக்கிறதுல எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை அப்படிங்கிறாரு. முதல்ல பாருங்க, இந்த கூட்டுக்குழு, இந்த கூட்டுக்குழுவினுடைய தலைவர் என்பவர் எப்படின்னு கேட்டீங்கன்னா அரசாங்கத்துக்கு இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர், அவர் நடுநிலைமை நடக்கணும், சரிங்களா?
ம். ம்.
அப்ப வந்து ஒரு உள்துறை அமைச்சர் எனக்கு ஆட்சேபணம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னா, அப்ப ஏற்கனவே அவருடைய ஆட்சேபனையின் பேரில் தான் இதெல்லாம் நீக்கப்பட்டதா அந்த சந்தேகம் நமக்கு வருது
ஓகே.
இல்லையா?
நீங்க எழுதி கொடுத்து அவங்க அளித்த சில வரிகளை பார்த்தேன். அதுல வந்து இந்த சமூகத்தின் கட்டமைப்பையே சீர்குலைக்கும் வகையிலும், இந்த சமூகத்தை பிளவுபடுத்தும் வகையிலும், அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமான வகையிலும் 2013லும் 95லும் கொண்டு வந்த சட்ட திருத்தங்களை முழுமையாக நீக்குகின்ற வகையிலும் இவையெல்லாம் இடம்பெற்றிருக்கின்றன அப்படின்னு நீங்க எழுதின வரிகள் நீக்கப்பட்டிருக்கு.
அப்படியே முழுமையா நீக்கினாங்க.
பர்டிகுலரா இந்த வரிகள் மட்டும் நீக்கப்பட்ட காரணம் என்ன?
ஏன்னா அதான் உண்மை. அந்த உண்மையை வந்து ஏத்துக்கிற மனப்பக்குவம் அவங்களுக்கு இல்ல. இப்ப எங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா, சரி நீக்கினா நீக்கிட்டு போட்டுமே, இப்ப அப்படியே இருந்துட்டு போனா இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இந்திரகுமார் மனதில் எழுதலாம் இல்லையா?
ம் ம்
சார் இப்ப என்ன சார் பிரச்சனை? நீங்க ஒரு 10 வார்த்தை எழுதி கொடுத்தீங்க, ஒரு 2-3 நீக்கிட்டாங்க, மிச்சதுதான் இருக்குல்ல, இருந்துட்டு போட்டுமே, அதுக்கு ஏன் கடந்து நீங்க போராடுறீங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். என்னன்னா, நாளைக்கு நாங்க கோர்ட்டுக்கு போகையில கோர்ட்டு கேட்கும், இந்த ஆட்சேபனைகள் எல்லாம் நீங்கள் தெரிவித்தீர்களான்னு கோர்ட்டு கேட்கையில ஆமாம் நான் தெரிவித்தேன் அப்படின்னு சொல்லுவேன்.
ஆமா.
தெரிவிச்சதுக்கு ஆதாரத்தை காட்டுங்க, இல்ல நான் இதைத்தான் எடுத்து காட்ட முடியும். அப்ப காட்டும் போது என்னங்க திரு ஆட்சேபனை தெரிவிச்சேன்னு சொன்னீங்க, அதெல்லாம் இந்த வார்த்தையெல்லாம் இதுல இல்லையே அப்படிங்கல.
ஓகே.
இல்ல இல்ல அரசாங்கம் வந்து ஒயிட்னர் வச்சு அழிச்சிருச்சுன்னா நாங்க வந்து சொல்லிட்டு இருக்க முடியும்
ம்
இல்லைங்களா? ஒரு இப்பவும் நான் வந்து நம்புறேன், இப்பவும் நான் கோர்ட்டை நம்புறேன், வேற வழி இல்லாம நம்புறேன்னு கூட வச்சுக்கோங்க, சரியா?
ம் ம்
ஆனா ஏதோ நம்பித்தானே தொலையணும் இல்லையா?
ம்
என்ன நான் இப்படி ஒரு வார்த்தை, கடுமையான வார்த்தையை சொல்றதுக்காக நீங்க எதுவும் தவறா எடுத்துக்க வேண்டாம். சமீப நிகழ்வுகள் அப்படித்தானே இருக்கு, இதை மீறி நம்பித்தானே தொலைய வேண்டியிருக்கு, சரியா? அப்படி நம்பி நம்ம அங்க போய் சேர்றப்போ இதற்கான அவங்க கேட்கிற கேள்விக்கு ஓரளவு சரியா நம்மளும் இங்க செயல்பட்டு இருக்கணும் இல்லையா?
ம்
எல்லாம் சரியா இருந்தாலே எப்படி இருக்குங்கிற சில விஷயங்களை நம்ம பார்க்க தான் செய்யறோம். என்ன இதை மீறி என்னால ரொம்ப ஓப்பனா பேச முடியல, பட் உங்களால புரிஞ்சுக்க முடியும்னு நான் நம்புறேன்.
ம் புரியுது.
என்ன, சட்டத்தை பார்த்து தீர்ப்பளிக்காமல் எதையோ பார்த்து நான் தீர்ப்பளித்தேன் என்று நீதிபதிகளே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்த நாட்டில தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கோம் நம்ம, இல்லையா?
நிச்சயமா. அதை அரசியலமைப்பு சட்டம் அனுமதிக்குதுன்னு சொல்லி இருக்கிறாங்க இன்னைக்கு.
அது அதை வேண்டாம், அதை விட்டுருவோம், அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம்.
ம் ம்
ஆனால் அவர்கள் சரியாக இருக்கிறார்கள் இல்லையா, நம்ம சரியா இருப்போம். நம்ம நாளைக்கு அந்த இடத்துக்கு போகையில இதெல்லாம் இருந்தாகணும், அவ்வளவுதான்.
ம் நிச்சயம்.
அதற்காக தான் போராடுகிறோம்.
சரி. இப்போ அடுத்த கட்ட உங்களுடைய நடவடிக்கை என்ன? இப்ப இது குறித்து திரு ஆ.ராசா அவர்கள் நாடாளுமன்ற மக்களவை தலைவரிடம் இது குறித்து கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். அடுத்த நடவடிக்கை என்ன?
அவர்கள் நாடாளுமன்ற மக்களவை தலைவரிடம் கொடுத்தாரு.
ஒருவேளை
நாங்கள் மாநிலங்களவையினுடைய தலைவரிடத்துல நாங்களும் போய், நாங்கள் 4 பேரும் போய், நான், திரு சஞ்சய் சிங், திரு நதிமுலக், அதே போல திரு ஹுசேன், நாங்கள் 4 பேரும் போயிட்டு இன்னைக்கு காலையில் அங்கேயும் கொடுத்தோம். அதுக்கப்புறம் பிறகு போய் மாண்புமிகு ஆ.ராசா அவர்களுடனும் மற்றவர்களுடனும் மக்களவை தலைவரையும் போய் நாங்கள் அவரையும் நாங்கள் போய் பார்த்தோம், சபாநாயகரையும் பார்த்தோம். பார்த்ததற்கு பிறகு திரும்ப எல்லாத்தையும் உள்ள சேர்த்துக்கலாங்கிற முடிவுக்கு அவங்க வந்தாங்க. என்ன பிரச்சனைன்றதை நான் சொல்லிடுறேன்.
ஓகே
ஏன்னா அங்க சிறுபான்மை அமைச்சர் வந்து, சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு வந்து எதுவுமே நீக்கலன்னு சொல்லிட்டாரு. நான் அதே இடத்துல என்னோட போனெல்லாம் எடுத்து அங்கேயே காட்டிட்டேன், இந்த பாருங்க ஏதாவது பிளார் இருக்குன்னு சொல்லி காட்டிட்டேன்.
ஓகே.
உரிமை மீறல் பிரச்சனையை நான் கொண்டு வந்தேன்னா நாளைக்கு வந்து அவங்களுக்கு பிரச்சனை ஆகும், அவங்க பதவிக்கே பிரச்சனை ஆகும்.
ம்
ஏன்னால் அவர் அவையில் பொய் சொல்லி இருக்கிறார் அப்படிங்கிறப்ப அவங்க அதுக்கு பயந்துகிட்டோ இல்லை வேற ஒரு காரணத்தினாலேயோ என்ன பண்ணிட்டாங்க, சரி நீங்க சொன்னதெல்லாம் சேர்த்துக்கிறோங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க.
ம்
வந்துட்டு இப்ப அந்த அடிச்சிருக்காங்களா ஒயிட்னர்ல அடிச்சு நீங்க பாத்தீங்க இல்லையா, இப்ப அதெல்லாம் சேர்த்துட்டாங்க, இப்ப அதெல்லாம் சேர்த்துக்கிட்டாங்க.
ம் ஆமா.
ஓ,
இதெல்லாம் சேர்த்துக்கிட்டாங்க.
இப்போ இது வந்து உங்களுக்கு கிடைத்த வெற்றின்னு எடுத்துக்கிறதா, அல்லது ஜேபிசியில நம்ம கொண்டு வந்த திருத்தங்கள் எதையுமே ஏத்துக்கல, கடைசியில நாடாளுமன்றத்துல என்ன நடக்குமோ அதே தான் ஜேபிசியில நடந்திருக்கு, அப்ப மறுபடியும் ஜனநாயகத்தின் மாண்பு சிதைந்ததுன்னு எடுத்துக்கிறதா?
இதை வெற்றின்லாம் எடுத்துக்கவே முடியாது தோழர் இந்திரகுமார். இது எப்படி, அதாவது இறுதி நேரத்தில் செய்யப்பட்ட ஒரு அயோக்கியத்தனமும் தடுக்கப்பட்டது. ஆனா 10 அயோக்கியத்தனம் பண்ணிட்டு வரையில 10வது அயோக்கியத்தனம் தடுக்கப்பட்டது. 9 அயோக்கியத்தனத்தை தடுக்க முடியல எங்களால. அட்லீஸ்ட் 10வது அயோக்கியத்தனம் தடுக்கப்பட்டது.
ஓகே.
இப்படிதான் நான் சொல்லின வழி அதை வெற்றி தோல்விலாம் நம்ம சொல்லவே முடியாது. அந்த நாடு ஒரு மதச்சார்பற்ற நாடு. அதாவது எனக்கு அந்த நேரத்துல ஒரு ஜெர்மனிய கவிதை தான் எனக்கு ஞாபகம் வருது. அவர்கள் கம்யூனிஸ்டுகள் இடத்தில் வந்தார்கள்,
ம். ம்.
நான் குரல் எழுப்பவில்லை, காரணம் நான் கம்யூனிஸ்ட் இல்லை.
ம்.
அவர்கள் பத்திரிகையாளர் இடத்தில் வந்தார்கள், நான் எதிர்த்து குரல் எழுப்பவில்லை, காரணம் நான் பத்திரிகையாளன் இல்லை. அவர்கள் யூதர் இடத்தில் வந்தார்கள், அதை எதிர்த்து நான் குரல் எழுப்பவில்லை, காரணம் நான் யூதன் இல்லை. அவர்கள் என்னிடத்தில் வந்தார்கள், அப்போது எனக்காக குரல் எழுப்ப யாருமே இல்லை. இந்த கவிதை நீங்களும் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஹிட்லர் ஆட்சி காலத்துல வந்த ஒரு புகழ்பெற்ற ஒரு கவிதை இது, இல்லைங்களா? இன்றைக்கு வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில் அப்படிங்கிறது இது எதுக்காக கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பண்டல் ஆஃப் லேண்ட்ஸ், ஒரு 500 ஏக்கர், 1000 ஏக்கர், 300 ஏக்கர், 700 ஏக்கர்னு பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல பண்டல் ஆஃப் லேண்ட்ஸ் இன்னைக்கு எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா வக்ஃபுல இருக்கு, வக்ஃபு சொத்துக்கள் இருக்கு.
ம். ம்.
இந்த சட்ட திருத்தத்தின் மூலமா அதையெல்லாம் கையகப்படுத்தி அவர்கள் அம்பானிக்கோ அதானிக்கோ கொடுத்து விட முடியும்,
ஓகே.
கேள்வி கேட்க முடியாது. ஆனால் வக்ஃபு சொத்துக்கள் எல்லாம்
சிக்கந்தர் தர்காவை நாளைக்கு ரொம்ப எளிமையா வேற ஒன்னா மாத்திர முடியும்.
இல்ல, சிக்கந்தர் தர்காவே விட்டுருங்க, நீங்க அதுக்குள்ள போக வேண்டாம், அதை விட்டுருங்க.
ஆ.
நான் சொல்லுவது இந்த 300 ஏக்கர், 500 ஏக்கர், 1000 ஏக்கர் இந்த மாதிரியான நிலங்கள் இருக்கு இல்லையா? இந்த நிலங்களை எல்லாம் பெருமுதலாளிகளிடத்தில் தொழில் துவங்குவதற்கோ இல்லை மற்ற காரணங்களுக்கோ 1 ரூபா, 2 ரூபா இல்ல 10 ரூபா ரேட் போட்டு சதுர ரேட்டை போட்டு அவங்களால கொடுத்துட முடியும், கொடுத்துருவாங்க.
ம். ம்.
வக்ஃபு சொத்துக்களை முடித்த பிறகு அப்போ கார்பரேட்டுகளின் பசி அடங்காது.
ம்.
நல்லா கேட்டுங்க. வக்ஃபு சொத்தெல்லாம் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் தொழில் இல்லாம போகுமா அந்த நாட்டுல?
இல்ல.
அப்ப இதை பிரசிடென்ட்ஸா எடுத்துக்கிட்டு, இதை முன்னுதாரணமா எடுத்துக்கிட்டு நாளைக்கு கிறிஸ்துவர்கள்ட்ட வருவாங்க. குருத்வாராவுக்கு எத்தனையோ சொத்துக்கள் இருக்கு. கிறிஸ்துவ சீக்கியர்களின் குருத்வாராவுக்கு 100 ஏக்கர், 500 ஏக்கர்னு பல்லாயிரக்கணக்கான ஏக்கருக்கு அங்க வருவாங்க. அதையும் முடிச்சதுக்கு அப்புறம் ஹிந்து அறநிலையத்துறைக்கு பல லட்சக்கணக்கான ஏக்கர் இருக்கு, அங்க கடைசியா வருவாங்க. சரிங்களா? இது ஏதோ ஒரு முஸ்லீம் பிரச்சனை, முஸ்லீம்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்று ஒதுங்குவது தவறு. இது முஸ்லீம்களின் பிரச்சனையா இல்ல. என்ன, இப்போதைக்கு அவர்களின் முதல் எதிரியான முஸ்லிம்களின் சொத்தை பிடிங்கி வேற எங்கேயோ கொடுக்க போறான்.
ம்.
அடுத்தடுத்த எதிரிக்கு வருவாங்க.
ம்.
எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொந்தமா அவங்களுக்குன்னு யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட இருந்து புடுங்குவாங்க.
புடுங்குகின்ற அவர்கள் பழக்கம் என்றைக்கும் மாறப்போவதில்லை. இந்த ஆபத்தை நாம் உணர வேண்டும்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. இப்பதான் PressMeet முடிச்சுட்டு வந்தீங்க. இந்த இரவு நேரத்தில் உடனடியா நேரம் ஒதுக்கி இந்த விஷயங்களை எல்லாம் எங்களோட பகிர்ந்து கொண்டதற்கு ரொம்ப நன்றிண்ணே. தொடர்ந்து உங்களுடைய நாடாளுமன்ற சட்ட போராட்டம் தொடரட்டும். இந்த மசோதாவில் என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நிச்சயமா இதுல தமிழக முதல்வரும் சரி, நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களும் சரி, எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்துறாதீங்க.
நன்றி.
அதாவது அமெண்ட்மெண்ட் வந்தப்ப முதல்வர் அவர்களே என்ன டைம் மாண்புமிகு அண்ணன் ராஜா அண்ணன் சொன்னதான், ஒரே ஒரு திருத்தத்தை கூட ஒத்துக்காதீங்க அப்படின்னாரு. இதெல்லாம் எதுவுமே இல்லாம தானே இத்தனை வருஷமா 75 வருஷமா அந்த நாடு நடந்திருக்கு, இந்த சொத்துக்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கு. அப்புறம் தானே இந்த புதுசா எதையுமே ஒத்துக்காதீங்க அப்படின்னு சொன்னதுதான் முதல்வர் சொன்னதும்.
ஓகே,
சமீபத்தில் துணை முதல்வரும் கூட அதுதான் சொன்னார், எந்த சூழ்நிலையும் இந்த போராட்டத்தை விட்டுறாதீங்க அப்படின்னு. ஆக இந்த விஷயத்தில் முதல்வர், துணை முதல்வர் அவர்களுடைய கருத்து வந்து இதை முற்றிலும் பாதுகாக்கப்படும், பழையபடி இருக்க வேண்டுங்கிறது அவருடைய கருத்தா இருக்கு. அதை ஒட்டி நிச்சயம் எங்களுடைய சட்ட போராட்டம் தொடரும்.
நன்றி.
நன்றி.